கோவை மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் இன்று சாலை மறியலில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினரை குண்டுகட்டாக கைது செய்த காவல்துறையினர் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற சீமான் சென்னையில் கைது செய்யப்பட்டார் இதன் காரணமாக கோவை காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையம் அருகே நாம் தமிழர் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர் காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கி அவர்களை கைது செய்தனர் ஆர்ப்பாட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் மண்டல ஒருங்கிணைப்பாளர் அப்துல் வஹாப் தலைமை தாங்கினார் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட பெண்கள் உள்பட நாம் தமிழர் கட்சியினரை கைது செய்த காவல்துறையினர் வாகனத்தில் ஏற்றி சென்றனர் முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து நாம் தமிழர் கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவர் கலாமணி ஜெகநாதன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது இந்த திமுக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை உருவாக்கி வருகின்றது இதற்கு உதாரணமாக சென்னை அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை எடுத்து கூறலாம் இந்த சம்பவத்தில் குற்றவாளியை கைது செய்யாமல் காலம் தாழ்த்தி வருகின்றது உடனடியாக குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என தெரிவித்தார் அனுமதியில்லாமல் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காவல்துறையினரால் கைது செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது கண்டிப்பாக எடுத்திருக்காங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் இன்றைக்கி சென்னையில் அறிவிச்சிருந்தாங்க ஏராளமான உறவுகள் வந்து நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்துட்டோம் அண்ணன் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது கூட அந்த காவல்துறையினர்கள் வந்து பேச வாய்ப்பு கொடுக்காம அவரை கைது பண்ணிட்டு போயிட்டாங்க இது வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இத்தனை வருஷமாக நாலு வருஷம் இப்போ காயிடுச்சுங்க மூன்று வருஷம் இப்போது டெய்லி ஒரு நீங்கள் நியூஸ் பேப்பர் பாவட்டும் செய்தித்தாள் எது பார்க்குறீங்க டிவியில் ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒரு பாலியல் செல்வம் இருந்துகிட்டே தான் இருக்குது இந்த அரசு வந்து எந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க பெண்கள் எப்படி தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக இருக்கிறாங்க சின்ன குழந்தையாகட்டும் வயசானவங்களாகட்டும் அவங்களுக்கு பாதுகாப்பு தப்பே கிடையாது வீட்டில் தனியாக விட்டுட்டு போகறதுக்கும் பயமாக இருக்குது இந்த அரசு வீட்டில் அந்த அரசு இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க வீட்டில் அவங்க இருக்க பெண்களால் இப்படி தான் இருக்கிறாங்களே பயத்தோடையே தமிழ்நாட்டு மக்கள் எப்போ பயத்தோடு தான் இருக்காங்க ஒரு பெண் குழந்தையை பெற்றோர்கள் முறையில் நானும் சொல்கிறேங்க குழந்தைய விட்டுட்டு வரக்கு ரொம்ப பயமாக இருக்குது இந்த அரசு எதுக்காக மக்களுக்காகவும் பெண்களுக்கு பாதுகொடுக்கப்பா பாதுகாப்பு எப்படி கொடுக்கணுமோ அதை கொடுக்கறதே கிடையாது இவங்க ஆட்சியில் தொடர்ந்து இது செஞ்சிகிட்டே இருக்குது சட்டங்கள் வந்து கடுமையாக இருந்தால் தான் அண்ணன் சொல்கிற மாதிரி இந்த தப்பு செய்ய மாட்டாங்க இன்றைக்கி போக்சோ சட்டத்தில் போகிறவ ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு வெளியே வந்துடுறான் அவன் அங்கே சொகுசாக தான் இருக்கான் திருப்பி வெளியே வந்து மறுபடியும் அதே தான் பண்ணுறான் இப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது எப்படி இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் தமிழ்நாட்டில் அண்ணன் சொல்கிற மாதிரி சட்டங்கள் கடுமையாக இருக்கணும் இதே நாங்கள் ஆட்சியில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்கள் முதலமைச்சராக ஆட்சியில் இருந்துட்டாங்க அப்படின்னா அவர் முதல் விளையாடணும் ஒரு பெண் குழந்தை மேலோடும் கை விட விடமாட்டார் அவர் எந்த போராட்டமாகட்டும் மக்களுக்கு எத்தனை பிரச்சனைகளாகட்டும் அவர் தான் முதல் வந்து களத்தில் நின்று போராடுறாங்க இப்போ ஏன் எங்களை போராட்டம் பண்ணாமல் விடுறாங்க அவங்களுக்கு பயம் ஏன்னா மக்களுக்காக தொடர்ந்து காலத்தில் நிற்கிறது எங்கள் செந்தமிழன் சீமானன் அவர்கள் மட்டும்தான் ஏன் கை போதைப் பொருள் வந்து அதிகமாக புழக்கமாக இருக்குது தமிழ்நாட்டில் இந்த அரசினால் அதை கட்டுப்படுத்த முடியாதுங்களா காவல்துறை அவர்களுக்கும் தெரியும் எங்கே போதைப்பொருள் விற்கிறாங்க மது அதெல்லாம் சும்மா வந்து முதலமைச்சர் வந்து விளம்பரத்தில் சொல்கிறார் போதையெல்லாம் தமிழ்நாட்டை உருவாக்கணும் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்கணும் சும்மா வாயில் சொன்னால் போதுங்களா அதை செயல்படுத்தலாம்ல அவங்களுக்கு தான் ஆட்சி அதிகாரம் இருக்குல்ல ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க இல்லைன்னா ஏன்னா எங்ககிட்டயாவது அந்த ஆட்சி அதிகாரத்தை மக்கள் கொடுக்கணும் மக்களுக்கு ஒவ்வொரு முறை இந்த பிரச்சனை வரும்போது நாம் தமிழர் கட்சி தான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு விவசாய ஆகட்டும் மருத்துவர்கள் செவிலியர்கள் ஆசிரியர் யார் போராட்டம் பண்ணாலும் நாங்கள் தான் களத்தில் இருக்கோம் மக்கள் எல்லாரும் விழிச்சுக்கோங்க எப்போ பார்த்தாலும் இப்படியே அவங்க வந்து மறந்துட்டே இருக்காதிங்க என்ன நடக்குது நம்மளை சுற்றி இன்னைக்கு அந்த பெண்ணுக்கு நடந்தது நாளைக்கு நம்ம வீட்டில் யாருக்கு வேணாலும் நடக்கலாம் அதுங்காட்டி மக்கள் எல்லோரும் விழிச்சுக்கோங்க உங்களுக்காக யார் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு வர இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து வாக்கு செலுத்துங்க எல்லாத்தையும் மறந்துடாதீங்க மறதி அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கோட வாழ்க்கையில் ஊறி போனது ஒன்றா இருக்குது எதையும் மறந்துடாதீங்க எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க உங்களுக்காக களத்தில் யார் நிற்கிறா உங்களுக்காக யார் குரல் கொடுக்குறா உங்களை யார் அதிக நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள் தொடர்ந்து பதினாலு வர் பதிமூணு வருஷமாக அவர் தனியாகவே நின்று போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காரு அவர் நினைச்சிருந்தா எப்பவும் சொல்லி விட்டுட்டு போயிருக்கலாம் ஆனால் அவரை விட்டு அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வேற வழியே கிடையாது இந்த ஆட்சியில் சுதந்திரமா போராடுறது கூட நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது பேச்சுரிமை கிடையாது ஒரு யூடியூப்லேயே ஆகட்டும் ஒரு ட்விட்டர்லேயே ஆகட்டும் ஏதாவது ஒரு மீன்ஸ் மெசேஜ் பண்ண உடனே வந்து கைது பண்ணிடுறாங்க பேச்சுரிமை கிடையாது போராட்ட உரிமை இப்படி ஒரு அடிமையான வாழ்க்கையிலேருந்து நம்ம விடுதலை அடையணும் அப்படின்னா மக்கள் எல்லாரும் செய்ய வேண்டியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி அண்ணனை வந்து முதல்வராக்கினா மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் ஒரு தீர்வு கிடைக்கும் வருண்குமார் வருண்குமார் காவல்துறை அதிகாரி மைக்ல புலி மக்கள் இடத்துல எழுதி அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு மக்களுக்கு தெரியும் யார் எங்களோட புலி பாத்தீங்க நாங்க ஏதா இருந்தாலும் பகிரங்கமா சொல்றோம் ஒன்று உள்ள ஒன்று வெளிய ஒன்று வச்சு பேசுறது கிடையாது எதா இருந்தாலும் எதார்த்தமாக நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் மக்களுக்காக நாங்கள் களத்தில் நிற்கிறோம் அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டோம்னா அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது எங்களோட வேலை என்ன மக்களுக்கு செய்யறது நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி இப்போ இல்லைனாலும் சரி நாங்கள் தொடர்ந்து செய்வோம் அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சிவான் அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கார் கலாமணி ஜெகநாதனுங்க